கிரெம்ளினின் இரும்பு மனிதர் விளாடிமிர் புடினின் கதை. கிரெம்ளினின் மர்மமான கதவுகளுக்குப் பின்னால் ஒரு இரும்பு மனிதனின் கதை மறைந்திருக்கிறது. உலக அரங்கில் அவரது பெயர் ஒரு ரகசியம், ஒரு புதிர், ஒரு வலிமை. அவர்தான் ரஷ்யாவின் தலைவர் விளாடிமிர் புடின். சாதாரண லெனின்கிராட் தெருக்களில் இருந்து உலகின் பெரும் சக்தி வாய்ந்த தலைவராக அவர் மாறியது எப்படி? அவரது வாழ்க்கை ஒரு தேசத்தின் தலைவிதியை எவ்வாறு மாற்றியமைத்தது? இந்த விரிவான ஆவணப்படத்தில் நாம் கண்டறியப் போகிறோம். இது வெறும் வரலாறு அல்ல, இது ஒரு மனிதனின் அசைக்க முடியாத விருப்பத்தின் கதை. அக்டோபர் ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பனி படர்ந்த லெனின்கிராட் நகரின் ஒரு சாதாரண குடியிருப்பு பகுதியில் விளாடிமிர் புடின் பிறந்தார். போர் தந்த வலிகளையும் வறுமையின் கடுமையையும் கண்ட ஒரு குடும்பத்தில் அவர் பிறப்பெடுத்தார். அவரது குடும்பம் கடின உழைப்புக்கும் தேசப்பற்றுக்கும் பெயர் பெற்றது. விளாடிமிர் தனது பெற்றோரின் மூத்த மகன் அல்ல. அவருக்கு முன்பு பிறந்த இரண்டு சகோதரர்கள் இரண்டாம் உலகப் போரின் போதும் லெனின்கிராட் முற்றுகையின் போது ஏற்பட்ட கடினமான சூழ்நிலைகளால் இறந்துவிட்டனர். அந்த இழப்பின் வலி அவர்களை விளாடிமிர் மீது இன்னும் அதிக கவனம் செலுத்த வைத்தது. ஒருவேளை அந்த இழப்பின் நிழல் விளாடிமிரின் தன்னம்பிக்கையையும் சுயசார்பு குணத்தையும் சிறு வயதிலேயே விதைத்திருக்கலாம். சிறு வயதிலிருந்தே விளாடிமிர் ஒரு கூர்மையான புத்திசாலி. ஆனால் அவர் அமைதியான, சாதாரணமாக யாருடனும் பழகாத ஒரு குணம் கொண்டவர். வகுப்பில் முன்னணியில் இருந்தாலும் ஆர்ப்பாட்டமில்லாதவர். பள்ளிப் பருவத்தில் அவர் தன் நண்பர்களுடன் சண்டைகளில் ஈடுபட்டதாகவும் தெருச்சண்டைகளில் தன் திறமைகளை காட்டியதாகவும் கதைகள் உண்டு. ஒரு கடினமான சூழலில் வளர்ந்ததால் தன் பாதுகாப்பிற்கு தானே பொறுப்பு என்பதை அவர் உணர்ந்தார். தனக்கான ஒரு வழியை தேடிக் கொண்டிருந்தார். அந்த வழியில் பல சவால்களை எதிர்கொள்ளவும் அவர் தயாராக இருந்தார். ஜூடோ அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அது வெறும் சண்டை நுட்பம் மட்டுமல்ல, அது ஒழுக்கம், தன்னடக்கம், எதிராளியின் பலவீனங்களை அறிந்து செயல்படும் திறன், இவை அனைத்தையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தது. தோல்விகளை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறும் மனப்பாங்கையும் அது அவருக்கு கொடுத்தது. அனாடோலி ராக்லின் ஒரு கடுமையான ஜூடோ பயிற்சியாளர். ஆனால் புடினின் திறமையை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தவர். அவர் புடினுக்கு வெறும் சண்டை நுட்பங்களை மட்டுமல்ல, ஜூடோவின் ஆழமான தத்துவங்களையும் கற்றுக் கொடுத்தார். அனாடோலி ராக்லின் கம்பீரமான குரலில் புடினை பார்த்து, புடின், வலிமை மட்டும் போதாது, மனமும் புத்தியும் ஒரு சேர செயல்பட வேண்டும். அதுதான் உண்மையான பலம். ஒரு சிப்பாய் எப்படி காய் நகர்த்துகிறானோ அதைப்போல ஜூடோவும் ஒரு மனப்போர். எதிராளியின் அடுத்த நகர்வை நீ கணிக்க வேண்டும். வெற்றி என்பது எதிரியை வீழ்த்துவது மட்டுமல்ல, உன்னையும் நீ கட்டுப்படுத்துவது.
இந்த குணங்கள் பின்னர் அவரது அரசியல் வாழ்க்கையில் பெரும் பங்காற்றின. ஒரு அரசியல் சதுரங்கப் பலகையில் காய்களை நகர்த்துவதற்கு ஜூடோவின் தத்துவம் அவருக்கு பெரிதும் உதவியது. சட்டத்துறையில் பட்டம் பெற லெனின்கிராட் அரசு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார் புடின். அவரது தேர்வு பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஒரு அமைதியான மாணவன் சட்டத்தின் சிக்கலான உலகத்திற்குள் நுழைய முடிவெடுத்தார். ஒருமுறை கேஜிபியில் சேர வேண்டும் என்ற தனது கனவை அவர் வெளிப்படுத்தியபோது, சட்டப்படிப்பு உனக்கு உதவும் என்று ஒரு கேஜிபி அதிகாரி கூறியதாக சொல்லப்படுகிறது. பல்கலைக்கழகத்தில் அவர் ஆனாடோலி சப்காக் என்ற ஒரு திறமையான பேராசிரியரின் மாணவராக இருந்தார். சப்காக் பின்னர் லெனின்கிராட் மேயராகி புடினுக்கு அரசியல் உலகில் ஒரு முக்கிய இடத்தை கொடுத்தார். புடின் தனது சட்டப்படிப்பை மிகவும் தீவிரமாக மேற்கொண்டார். சட்டத்தின் நுணுக்கங்களை, அரசியலமைப்பின் கோட்பாடுகளை அவர் ஆழ்ந்து படித்தார். சட்டத்தின் ஆட்சி, நீதி, பாதுகாப்பு போன்ற கருத்துக்கள் அவரது மனதில் ஆழமாக பதிந்தன. அவர் தேசத்தின் சட்டங்களை புரிந்து கொள்வதுடன் அதனை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் உணர்ந்தார். சட்டப்படிப்பை முடித்தவுடனேயே புடின் ஒரு முடிவை எடுத்திருந்தார். அவர் சோவியத் யூனியனின் ரகசிய உளவு அமைப்பான கேஜிபியில் சேர விரும்பினார். தேசத்தை பாதுகாக்க, நாட்டின் நலனுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு அசைக்க முடியாத எண்ணம் அவருக்குள் இருந்தது. அது ஒரு சாகசத்திற்கான ஆசை அல்ல, மாறாக உண்மையான நாட்டுப்பற்று. அவர் தேசத்தின் கண்களாக, காதுகளாக இருக்க விரும்பினார். கேஜிபி பயிற்சி மிகவும் கடினமானது. ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் ரகசியம் காக்கும் கலையை அவர்கள் கற்றுக்கொண்டனர். மனதை இரும்பைப் போல வலிமையாக்கும் பயிற்சிகள். புடின் தனது ஜூடோ பயிற்சிகளின் மூலம் பெற்ற ஒழுக்கத்தையும் கூர்மையான மனதையும் இங்கு முழுமையாக பயன்படுத்தினார். அவர் ஒரு சிறந்த உளவு அதிகாரியாக மாறினார். எதிராளியின் மனநிலையை படிக்கும் கலையையும் மறைமுகமாகச் செயல்படும் நுட்பங்களையும் அவர் இங்கு கற்றுக்கொண்டார். இந்த பயிற்சி அவரை ஒரு சிறந்த தந்திரவாதியாகவும் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பவராகவும் மாற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் புடின் கிழக்கு ஜெர்மனியின் டிரெஸ்டன் நகரில் கேஜிபி அதிகாரியாக பணியாற்றினார். இது அவரது வாழ்க்கையின் மிக முக்கியமான காலகட்டங்களில் ஒன்று. இங்குதான் அவர் பனிப்போரின் உச்சக்கட்ட நெருக்கடிகளையும் சோவியத் யூனியனின் சிதைவையும் நேரடியாக கண்டார். இது அவருக்கு ஒரு பெரும் பாடமாக அமைந்தது. ஒரு சாம்ராஜ்யம் எவ்வாறு வீழ்ச்சியடைகிறது என்பதை அவர் கண்முன் கண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் பெர்லின் சுவர் சரிந்தபோது கிழக்கு ஜெர்மனியில் உள்ள கேஜிபி அலுவலகம் தாக்குதலுக்குள்ளானது. ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். புடின் தனது சகாக்களுடன் சேர்ந்து முக்கியமான ஆவணங்களை அழித்து தேசத்தின் ரகசியங்களை பாதுகாத்தார். அவர் நேரடியாக மாஸ்கோவுக்கு தொடர்பு கொள்ள முயன்றபோது எந்த உத்தரவும் கிடைக்கவில்லை. இது அரசின் பலவீனத்தை அவருக்கு உணர்த்தியது. இந்த நிகழ்வு சோவியத் யூனியனின் பலவீனத்தையும் அதன் சிதைவையும் அவருக்கு நேரடியாக உணர்த்தியது. இது அவரை வெகுவாக பாதித்தது. ஒரு தேசத்தின் வீழ்ச்சியை அவர் தன் கண்ணால் கண்டார். அதன் விளைவுகளை எதிர்காலத்தில் மாற்றுவதற்கு அவர் சபதம் செய்தார். சோவியத் யூனியன் சிதைந்த பிறகு புடின் ரஷ்யாவுக்கு திரும்பினார். கேஜிபியில் அவரது பணி முடிவுக்கு வந்தது. ஆனால் தேசத்திற்குச் சேவை செய்ய வேண்டும் என்ற அவரது ஆசை குறையவில்லை. அப்போதுதான் அவருக்கு அனாடோலி சப்காக் மூலம் புதிய வாய்ப்பு கிடைத்தது. சப்காக் ஒரு சிறந்த கல்வியாளர் மற்றும் தாராளவாத அரசியல்வாதி. அவர் புடினின் திறமையையும் நேர்மையையும் அறிந்திருந்தார். அனாடோலி சப்காக் புடினின் தோளில் தட்டி அன்புடன், விளாடிமிர், செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்திற்கு உன்னைப் போன்ற ஒரு திறமையான, நேர்மையான நிர்வாகி தேவை. நீ சட்டத்தை படித்தவன், உளவுத்துறையின் அனுபவம் கொண்டவன். என் துணை மேயராக வந்து என்னுடன் பணியாற்று. இந்த புதிய ரஷ்யாவை கட்டமைக்க நீ எனக்கு உதவ வேண்டும். புடின் சப்காகை பார்த்து கண்களில் ஒரு உறுதி. பேராசிரியர், இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்துகிறேன். தேசத்திற்குச் சேவை செய்ய இது ஒரு புதிய வழி. குழப்பமான இந்த காலகட்டத்தில் ரஷ்யாவுக்கு ஒரு புதிய திசை தேவை. ஒழுங்கு இல்லாமல் எதுவுமில்லை. புடின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகர நிர்வாகத்தில் விரைவாக உயர்ந்தார். அவர் ஒரு திறமையான, நடைமுறைவாத நிர்வாகியாகத் திகழ்ந்தார். சட்டம், வணிகம், சர்வதேச உறவுகள் என பல துறைகளிலும் அவர் தனது ஆளுமையைக் காட்டினார். அவரது கண்டிப்பான, அதே சமயம் நியாயமான அணுகுமுறை பலரையும் கவர்ந்தது. அவரது கீழ் பணியாற்றியவர்கள் அவரை மதித்தனர். அங்குதான் அவர் பல அரசியல் மற்றும் வணிக தொடர்புகளை ஏற்படுத்தினார். அவை பின்னர் அவருக்கு பெரிதும் உதவின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் புடின் மாஸ்கோவுக்கு அழைக்கப்பட்டு அப்போதைய அதிபர் போரிஸ் எல்ட்சினின் நிர்வாகத்தில் பணியாற்றத் தொடங்கினார். அவரது வளர்ச்சி அதிவேகமாக இருந்தது. ஒரு முன்னாள் கேஜிபி அதிகாரி அரசின் உயர் பதவிகளுக்கு வந்ததை பலரும் ஆச்சரியத்துடனும் சற்று கலக்கத்துடனும் பார்த்தனர். ரஷ்யாவின் அரசியல் சூத்திரங்கள் மாறத் தொடங்கின. எல்ட்சின் ரஷ்யாவின் முதல் அதிபர், ஜனநாயகத்தை நோக்கிய ரஷ்யாவின் பயணத்தை ஆரம்பித்து வைத்தவர். ஆனால் அவரது ஆட்சி ஊழலாலும் பொருளாதார குழப்பத்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தது. மக்கள் மத்தியில் அவரது புகழ் குறைந்து கொண்டிருந்தது. பலவீனமான, ஆனால் சில சமயங்களில் தைரியமான முடிவுகளை எடுத்த எல்ட்சின் புடினின் திறமையை நம்பி அவருக்கு பல பொறுப்புகளை வழங்கினார். போரிஸ் எல்ட்சின் தழுதழுத்த குரலில் மேசையின் மீது கைகளை வைத்து, விளாடிமிர், ரஷ்யாவுக்கு ஒரு புதிய தலைமை தேவை. ஒரு வலிமையான, உறுதியான தலைமை. நான் சோர்வாக இருக்கிறேன். இந்த நாட்டை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும். நீதான் இதைச் செய்ய முடியும்.
பாதுகாப்புச் செயலர், உளவுத்துறைத் தலைவர், எஃப் எஸ் பி, பின்னர் பிரதமர் என பல்வேறு பொறுப்புகளில் அவர் பணியாற்றினார். ஒவ்வொரு பதவியிலும் அவர் தனது கண்டிப்பான முடிவெடுக்கும் திறனை நிரூபித்தார். குறிப்பாக எஃப் எஸ் பி தலைவராக அவர் பல குற்றக்குழுக்களையும் ஊழல்வாதிகளையும் ஒடுக்கினார். அவர் நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருந்தவர்களை இரும்புக்கரம் கொண்டு அடக்கினார். அப்போதுதான் செச்சினியா போர் வெடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் ரஷ்ய நகரங்களில் தொடர்ச்சியான குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்தன. இது செச்சினிய பயங்கரவாதிகளின் செயல் என அரசு கூறியது. செச்சினியாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்கள் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்தன. பிரதமராக புடின் இந்த சவாலை மிகவும் கடுமையான முறையில் எதிர்கொண்டார். அவரது உறுதியான நிலைப்பாடு, பயங்கரவாதிகளை ஒடுக்குவதில் அவர் காட்டிய உறுதிப்பாடு ரஷ்ய மக்களிடையே அவருக்கு பெரும் ஆதரவை பெற்றுத் தந்தது. பயங்கரவாதிகளை கழிப்பறையில் தேடினாலும் அவர்களை அழிப்பேன் என்று அவர் கூறியது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி போரிஸ் யெல்ட்சின் எதிர்பாராத விதமாக பதவி விலகினார். நாட்டின் தற்காலிக அதிபராக விளாடிமிர் புடினை நியமித்தார். இது உலக அரங்கில் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு முன்னாள் கேஜிபி அதிகாரி ரஷ்யாவின் அதிபராக பொறுப்பேற்றார். புடின் தனது முதல் உரையில் நாட்டின் ஒற்றுமை, உறுதிப்பாடு மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை வலியுறுத்தினார். அவர் ரஷ்யாவின் இழந்த பெருமையையும் சர்வதேச அரங்கில் அதன் மதிப்பையும் மீட்டெடுக்க சபதம் செய்தார். ரஷ்யாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியது. புடின் ரஷ்யாவை ஒரு வலிமையான, ஒன்றுபட்ட, இறையாண்மை கொண்ட நாடாக மாற்ற வேண்டும் என்ற லட்சியத்துடன் தனது பயணத்தை தொடங்கினார். அவர் சோவியத் யூனியனின் சிதைவுக்குப் பிறகு ரஷ்யா இழந்த பெருமையையும் சர்வதேச அரங்கில் அதன் மதிப்பையும் மீட்டெடுக்க விரும்பினார். அவரது முதல் முக்கிய நடவடிக்கை நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் நிலவிய ஊழல் மற்றும் குழப்பங்களை அவர் கடுமையாக கையாண்டார். சக்தி வாய்ந்த ஒலிகார்ச்களை அடக்கினார். ஒரு சில ஒலிகார்ச்கள் கைது செய்யப்பட்டனர். சிலர் வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடினர். அரசு நிறுவனங்களை ஒழுங்கமைத்தார். நாட்டின் முக்கிய எரிசக்தி வளங்களை அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். இந்த நடவடிக்கைகள் ஒருபுறம் விமர்சனங்களை ஈட்டினாலும் மறுபுறம் ரஷ்யாவின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுத்தன. சர்வதேச அரங்கில் புடின் ஒரு புதிய ரஷ்யாவின் பிரதிநிதியாக திகழ்ந்தார். அவர் ரஷ்யாவின் நலன்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருந்தார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் சில சமயங்களில் இணக்கமாகவும் சில சமயங்களில் கடுமையாகவும் செயல்பட்டார்.
அவர் ஒரு வலிமையான ஆனால் கணிக்க முடியாத தலைவராக உலகத்தால் பார்க்கப்பட்டார். ரஷ்யாவின் குரல் மீண்டும் உலக அரங்கில் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியது. பழைய சோவியத் பெருமைக்கு இணையான ஒரு மரியாதையை அவர் கோரினார். செச்சினியா மீதான இரண்டாவது போர் புடினின் தலைமைத்துவத்தை மேலும் உறுதிப்படுத்தியது. பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் அவர் காட்டிய உறுதிப்பாடு ரஷ்ய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை அளித்தது. எனினும் இந்த போரில் மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பல சர்வதேச அமைப்புகள் குற்றம் சாட்டின. ஆனால் புடின் நாட்டின் பாதுகாப்பிற்கான ஒரு அத்தியாவசிய நடவடிக்கை இது என வாதிட்டார். ரஷ்ய அரசியலமைப்புச் சட்டத்தின்படி இரண்டு முறைக்கு மேல் அதிபராக பதவியில் இருக்க முடியாது. அதனால் இரண்டாயிரத்து எட்டில் புடின் தனது நெருங்கிய கூட்டாளி டிமிட்ரி மெட்வெடேவை அதிபராக நியமித்துவிட்டு பிரதமர் பதவியை ஏற்றார். இது மேற்குலகில் பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. இருப்பினும் அரசின் பெரும்பாலான முடிவுகளை புடினே எடுத்தார் என்பது வெளிப்படையாகத் தெரிந்தது. இது டண்டம் ஆட்சி என வர்ணிக்கப்பட்டது, அதாவது இரட்டை ஆட்சி. அவரது தலைமையின் கீழ் ரஷ்யாவில் சில எதிர்ப்புகளும் உருவாகின. ஜனநாயக ஆர்வலர்கள், ஊழல் எதிர்ப்பு இயக்கங்கள் என பலரும் குரல் கொடுத்தனர். கருத்து சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. புடின் இவர்களை கடுமையாக கையாண்டார். அரசின் கட்டுப்பாட்டை அவர் உறுதிப்படுத்தினார். தனது அதிகாரத்தை கட்டிக்காத்தார். இரண்டாயிரத்து பன்னிரண்டில் விளாடிமிர் புடின் மீண்டும் அதிபராக பதவியேற்றார். அவரது மூன்றாவது ஆட்சிக்காலம் ரஷ்யாவின் வெளியுறவுக் கொள்கையில் அவர் செய்த மாற்றம் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. உலக அரங்கில் ரஷ்யாவின் செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்த அவர் உறுதி பூண்டார். அது அவரது முக்கிய லட்சியமாக இருந்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் உக்ரைனில் ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களுக்குப் பிறகு கிரீமியாவை ரஷ்யாவுடன் இணைத்தது. இது உலக அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மேற்குலக நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதாரத் தடைகளை விதித்தன. ஆனால் புடின் தனது முடிவில் உறுதியாக இருந்தார். வரலாற்று ரீதியாக கிரிமியா ரஷ்யாவின் ஒரு அங்கம் என்று அவர் வாதிட்டார். இந்த நடவடிக்கை ரஷ்ய மக்கள் மத்தியில் அவருக்கு பெரும் ஆதரவை பெற்றுத் தந்தது. அவரது தேசப்பற்றை உறுதிப்படுத்தியது. சிரிய உள்நாட்டுப் போரில் ரஷ்யா தலையிட்டது. ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பிற்கு எதிராக போராடுவதாக கூறி ரஷ்யா சிரியாவில் தனது இராணுவ பலத்தை காட்டியது. இது மத்திய கிழக்கில் ரஷ்யாவின் செல்வாக்கை அதிகரித்தது. சிரிய அதிபர் பஷர் அல் அசாத் ஆட்சியை பாதுகாப்பதில் ரஷ்யா முக்கிய பங்காற்றியது. மேற்குலகின் விருப்பத்திற்கு மாறாக ரஷ்யா தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியது.
ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து உலக அரசியலின் போக்கையே மாற்றிய ஒரு தனிப்பட்ட ஆளுமையாக விளாடிமிர் புடின் திகழ்கிறார். அவரது முடிவுகள் ரஷ்யாவின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, உலகின் தலைவிதியையும் தீர்மானிக்கின்றன. அவர் ஒரு சர்வாதிகாரியா, ஒரு தேசபக்தரா, அல்லது இந்த இரண்டின் கலவையா? இந்த கேள்விக்கு காலம் மட்டுமே பதில் சொல்லும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், வரலாற்றுப் பக்கங்களில் அவரது பெயர் அழியாத அத்தியாயமாக பதியப்படும். விளாடிமிர் புடினின் அசைக்க முடியாத பயணத்தை ஆராய்ந்த இந்த சிறப்பு ஆவணப்படத்தை பார்த்தமைக்கு நன்றி. இந்த ஆவணப்படம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.
Hi friends, subscribe my channel, like and comment. Thanks for watching.